உங்கள் விவசாயி யூடியூப் சேனலில் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பேயை விரட்டக்கூடிய மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிடுங்க. இந்த ஆல்னு பட்டன் இருக்குது பாருங்கள், அதை ஒரு ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து விழுவும். இப்போ வாங்க போய் இந்த பேய்மிரட்டி இலையை பார்ப்போம். இந்த இதாங்க பேய் மிரட்டி இலை. இது வந்து கொல்லிமலையில் தான் இருக்குது. இப்போ வந்து அங்கங்கே பரவலாக இருக்குது. ஆதியில் வந்து கொல்லிமலையில் தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். சித்தர்கள் வாழ்ந்த இடம்னாவே கொல்லிமலை தான். இந்த கொல்லிமலையில் தான் அதிக மூலிகை பயிர்கள் இருக்குது. இந்த பேய் மிரட்டி இலை வந்து நம்ம முன்னோர்கள் அந்த நாளிலே சொல்லியிருக்காங்க, பில்லு சூனியம் காற்று கருப்பு ஏவல் எது இருந்தாலும் சரி, இந்த மூலிகை செடியில் போய் பறிச்சுட்டு வந்து திரிமிரியாக உருட்டி மாதத்தில் 2 நாட்கள் அமாவாசை பௌர்ணமி அன்றும் தீபம் ஏற்றலாம். நான் வெள்ளிக்கிழமை ஏற்றுவேன். வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் உண்டாகும். நம்ம பேய்களுக்கு பயப்பட மாட்டோம். பேயை விரட்டக்கூடிய தன்மை உள்ளது. இந்த பேய் மிரட்டி இலை வந்து நிறைய பயன்கள் இருக்குது. எப்படி சொல்கிறதுன்னா, இந்த குழந்தைகளுக்கு மோசம் போகும் அடிக்கடி. மோசம் போகையில் இந்த இலையை பறிச்சுட்டு போய் அவங்க படுக்கிற இடத்துல, குழந்த படுக்க போகிறோம்னா அந்த இடத்துல போய் இந்த இலையை வச்சிட்டோம்னா போதும், அந்த மோசன் போகிறது அடிக்கடி போவாங்க இரவு நேரத்தில். அந்த மோசன் போகிறது அப்படியே நார்மலுக்கு வந்துடும். அப்புறம் அடிக்கடி போக மாட்டாங்க. அதை தடுக்கக்கூடிய மருத்துவ குணமும் உண்டு, பேயை விரட்டக்கூடிய தன்மைகளும் உண்டு. இந்த மூலிகை வந்து நம்ம முன்னோர்கள் அந்த நாளிலே சொல்லியிருக்கிறாங்க. இதை ரொம்ப சிட்டிலலாம் கிடைக்காது. இந்த நாட்டு மருந்து கடையில் இருக்குது இந்த பேய் மிரட்டி இலை மற்றும் இந்த நார் திரி என்று நிறையா இருக்குது. அப்புறம் வாழைத்தண்டு திரி இருக்குது, நாட்டு மருந்து கடையில் தாமரை திரி இருக்குது. அந்த திரியை கேட்டிங்கன்னா இதுவும் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. பேய்மிரட்டி திரி கொடுங்கன்னா கொடுப்பாங்க, இலை கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கி வீட்டில் அனைவரும் லட்சுமி கடாட்சத்தோடு இருங்க, செல்வ செழிப்போடு இருங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.